Hi hello friends, welcome to RANI'S official. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மீல் மேக்கர் வச்சு ஒரு குழம்பு பண்ண போறோம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். மீல் மேக்கர் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு நூத்தி இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நல்லா முதல்ல ஃபர்ஸ்ட் நல்லா கழுவிடுங்க. இதுல அழுக்கு நிறைய இருக்கும். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து சுடு தண்ணி வச்சு அதுல போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். நான் தேங்காய், பட்டை, சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். மசாலா ஐட்டம்லாம் போட்டு இந்த தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் வெங்காயம், தக்காளி, மூணு பச்சை மிளகாய், மஞ்சத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். கடாய் சூடாகட்டும், நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடாய் சூடாயிருச்சு, நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுல எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இதுல நம்ம கட் பண்ணி வச்ச சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு நீங்க பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாம சாம்பார் வெங்காயம் யூஸ் பண்ணீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம சிக்கன் குழம்பு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அவ்வளவுதான். வெங்காயம் நல்லா கலரா வதங்கணும் கண்ணாடி பதத்துக்கு. நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். இப்ப வெங்காயம் அந்த கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இந்த இடத்துல நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா சால்ட் ஆட் பண்ணிடுங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும், நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். இப்ப வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்ப எடுத்து வச்ச மீல் மேக்கர் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும். நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சொல்ல மறந்துட்டேன். இதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சமா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இந்த மீல் மேக்கர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கணும். வதக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ குழம்பு மிளகாத்தூள் நம்ம எடுத்து வச்சதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அளவு எவ்வளோ தேவையோ இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேவைக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டேன். பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிடலாம். இதில் உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா குழம்பு மாதிரி வச்சுக்கலாம், இல்லை கிரேவி மாதிரி வேணும்னா தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஆட் பண்ணிடுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடுங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம் ஃபுல்லாக. இதுலேயே நான் தேங்காய், பட்டை, சோம்பு எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன், லவங்கம் எல்லாமே. இது நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சு நம்மளுக்கு எந்த பதத்துக்கு வேணும், குழம்பு மாதிரி இருக்கணும் அப்படின்னா நல்லா கொதிச்சோடனே நம்ம உப்பு செக் பண்ணிட்டு இறக்கிடலாம். இல்லை கிரேவி மாதிரி வேணும்னா கூட கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு நம்ம இறக்கிக்கலாம். நான் இறக்கும் போது காமிக்கிறேன். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி வச்சிடலாம். குழம்பு இறக்கிடலாம். இப்போ தாளிப்பு கரண்டி வச்சிடலாம் அடுப்பில், சூடாகட்டும். அவ்வளோதான், கரண்டி சூடாயிடுச்சு. நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன், எண்ணெய் சூடாகட்டும். இதில் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க சோம்பு. அவ்வளோதான், அது சூடாகட்டும். மூணே மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம இதை எடுத்து குழம்புல சேர்த்துடலாம். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம குழம்புல சேர்த்துடலாம். அவ்வளோதான், இப்போ கலந்து விட்டுற வேண்டியதான் குழம்ப. இப்போ அருமையான மீல் மேக்கர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நல்ல சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்குங்க. நல்லா நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் இதோட சாப்பிடலாம். இதை விட இன்னும் முக்கியமானது இடியாப்பத்தில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம RANI'S OFFICIAL subscribe பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேறொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் RANI'S OFFICIAL. பாய்.